வணக்கம் நண்பர்களே. இப்போ வந்து நம்ம வந்து சண்டே ஸ்பெஷல் ஒவ்வொரு வீட்லேயும் வந்து சிக்கன், மட்டன், மீன் இந்த மாதிரி சண்டே ஆனாவே சண்டே ஸ்பெஷல் வந்து நான்வெஜ் இல்லாமல் யாரும் சாப்பிட மாட்டாங்க. அந்த வகையில் பேச்சுலர் ரூம் இருக்காங்க பார்த்தீங்களா, கல்லூரி மாணவர்கள் இல்லை வேலைக்கு போகிற பசங்க, இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரூம் எடுத்து ஸ்டே பண்ணியிருப்பாங்க. பேச்சுலர் அவங்க வந்து சமைக்கிறது ரொம்ப ஈஸியான முறையில் சமைச்சிருவாங்க ஒவ்வொரு சமையலும். இப்போ வீட்டில் கூட ரொம்ப கஷ்டப்பட்டு சமைக்கணும், ஆனால் வந்து பசங்க வந்து ரொம்ப ஈஸியாகவும் சமைச்சிருவாங்க. இருக்கிற பொருளை வச்சு சமைச்சு முடிச்சிருவாங்க. அந்த மாதிரி ஒரு சமையலை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா சிக்கன். இப்போ நாங்கள் சிக்கன் எடுத்துருக்கோங்க, ஒரு 3/4 கிலோ எடுத்துருக்கோம் சிக்கன். இது வந்து நாங்கள் வந்து பேச்சுலர் ரூமில் இருக்கும்போதும் இந்த மாதிரி தான் செய்வோம். என்ன அப்படின்னா சிக்கன் எடுத்தோம் அப்படின்னா அதுக்கு உண்டான பொருள்லாம் போய் கடையில் வந்து லிஸ்ட்டு போட்டு வாங்கிட்டு இருக்க மாட்டோம். இப்போ வீட்டில் வந்து லேடிஸ் போய் வாங்குறாங்க பார்த்தீங்களா, ஒரு ஒரு கிலோ சிக்கனுக்கு 40 வகையான பொருளை போட்டால் தான் அந்த சிக்கன் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போய் வாங்குவாங்க. அதுக்கு வந்து ஏறக்குறைய ஒரு 200 ரூபா 300 ரூபா செலவு பண்ணிடுவாங்க. சிக்கனோட ரேட்டு 200 ரூபா இருந்தால் அந்த பொருள் வாங்குறதுக்கே ஒரு 200 300 ரூபா செலவு பண்ணிடுவாங்க. அப்போ தான் அந்த சிக்கன் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் பேச்சுலராக இருக்கிற பசங்க இருக்கிற பொருளை வந்து வச்சு ஈஸியாக வந்து சிக்கன் வந்து சமைச்சிருவாங்க. அந்த மாதிரி ஒரு ரெசிபி தான். பாருங்கள், சிக்கனை வந்து நாங்கள் கழுவி எடுக்கிறதுக்கு ஒரே ஒரு பாத்திரம். இப்போ வீட்டில் நார்மலாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சிங்கில் வந்து ஏறக்குறைய ஒரு 10-20 பாத்திரமாவது கிடக்கும் லேடிஸு சமைக்கும்போது. ஆனால் பசங்க சமைக்கும்போது ஒரு 2-3 பாத்திரம் இருந்தால் போதும், அதுலேயே எல்லாமே சமைச்சு முடிச்சிருவோம். அரிசி உல வச்சோம் அப்படின்னா அதுக்கப்புறம் அதை வடிக்கிறதுக்குள்ளே இருக்கிறத வச்சு நாங்கள் எல்லாமே ரெடி பண்ணிடுவோம். அதாவது குழம்பு வைக்கிறதுக்கு ஒரே ஒரு பாத்திரம் இருந்தால் போதும், அதிலேயே வச்சு குழம்பு வச்சு முடிச்சிருவோம். அப்படி தான் பாருங்கள், சிக்கனை வந்து கழுவி எடுக்கிறோம். எடுத்துகிட்டு அதுக்குண்டான பொருள் வந்து ஒரு 4 பொருள் தாங்க, அதிகமாகலாம் கிடையாது. சின்ன வெங்காயம், அதாவது சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டு எங்ககிட்ட என்ன இருக்குதோ பேச்சுலர் பசங்க என்ன வாங்கி வச்சுருக்கோமோ அதை வந்து யூஸ் பண்ணிக்குவோம். அதே மாதிரி கருவேப்பிலை, மிளகாய், இருக்கிற ஏதாவது மீதி அந்த காஞ்சி போய் கருவேப்பிலை கொத்தமல்லி தழை கிடக்கும். ஒவ்வொருடைய பேச்சுலரோட பசங்க ரூம்லேயும் இந்த மிளகா, அதாவது மிளகா இல்லைங்க, கருவேப்பிலையும் இந்த கொத்தமல்லி தழையும் காஞ்சி போய் கிடக்குங்க. அது காஞ்சி போய் வாடி போய் இந்த மாதிரி தான் கிடக்கும். ஆனால் அதையும் நாங்கள் யூஸ் பண்ணுவோம். வீட்டில் வந்து லேடிஸ் எல்லாம் அந்த காஞ்சி போனதோ இல்லை வாடி போனதோ யூஸ் பண்ண மாட்டாங்க. ஆனால் பசங்க பொறுத்த வரைக்கும் எதையுமே வேஸ்ட் பண்ண மாட்டோம். இருக்கிறத என்ன இருக்குதோ அதை போட்டு எல்லாம் மிக்ஸ் பண்ணி பண்ணி போட்டுருவோம். அந்த மாதிரி தான் இங்கே பாருங்கள், ரெடி பண்ணியாச்சுங்களா. ரெடி பண்ணிவிட்டு அது ஒரே தட்டில் நாங்கள் வெட்டி வச்சிட்டோம். வெட்டி வச்சுட்டு சிக்கனை கழுவி ரெடியாக வச்சுருக்கோம். ரெடி பண்ணி இந்த பொடியெல்லாம் வந்து இந்த பொடி தாங்கிறது இல்லை, நாங்கள் எல்லா பொடியும் வச்சுருப்போம். மல்லித்தூள் இருக்கும், மசால் தூள் இருக்கும், சாம்பார் தூள் இருக்கும், மஞ்சத்தூள் இருக்கும், எல்லா தூளுமே நாங்கள் எடுத்து அது ஒரு டப்பாவில் போட்டு வச்சுருப்போம். அது எப்போ என்ன எங்கள் கையில் கிடைக்குதோ அதை எடுத்து நாங்கள் கொட்டிடுவோம். எந்த குழம்புக்காகட்டும், சிக்கனுக்கு மட்டும் சொல்லிங்க, பருப்பு குழம்பு வைக்கிறதாகட்டும், வேறு குழம்பு எது வச்சாலும் என்ன பொடி இருக்கோ அதை எடுத்து கொட்டிடுவோம். ஒரு சில டைம்லாம் நாங்களாம் வந்து ரூமில் சமைக்கும்போது பருப்பு குழம்புக்கு சிக்கன் பொடி மட்டன் பொடியெலாம் கொட்டினதெல்லாம் இருக்குது. அதை கொட்டி கூட நாங்கள் வந்து பருப்பு குழம்பு வச்சுருக்கோம். அந்த மாதிரி இப்போ சிக்கன் சமைக்கும்போது என்ன பொடி இருக்கோ நாங்கள் போடுவோம். அப்படி இல்லையா வெறும் வெங்காயம், மிளகா, அப்புறம் உப்பு, கொஞ்சம் ஏதாவது பொடி இருந்துச்சுன்னா போடுவோம், இல்லைனா இதை மூணை மட்டும் போட்டு வறுத்துருவோம். போடும்போது எங்களுக்கு பார்க்குறதுக்கே ரொம்ப கேவலமாக தான் இருக்கும், இது எப்பட்றா குழம்பு சாப்பிடுவோம் அப்படின்ட்டு. ஆனால் வந்து அதை வந்து ரெடி பண்ணி வரும்போது சாப்பிட்றதுக்கு உண்மையாலுமே சொல்கிறேங்க, பேச்சுலரில் ரூமில் நீங்கள் சாப்பிட்டு பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், நிறையா ஜென்ட்ஸ் வந்து பேச்சுலராக இருந்து தான் வந்திருப்பாங்க. அவங்க வந்து ரூமில் சமைக்காமல் இருந்திருக்கவே மாட்டாங்க. கண்டிப்பாக வந்து ஒவ்வொரு பசங்களும் வந்து பேச்சுலராக ரூம் எடுத்து ஸ்டே பண்ணி காலேஜ் ஆகட்டும் வேலைக்கு போகும்போதாகட்டும் கண்டிப்பாக சமைச்சு சாப்பிட்ருப்பாங்க. அவங்களுடைய சமையல் வந்து நான் வந்து பொய் சொல்லிங்க, உண்மையாலுமே இப்போ வீட்டில் அம்மா சமைக்கிறாங்க வேறு, அதே மாதிரி லேடிஸ் சமைக்கிறாங்க அப்படின்னாலும் அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் ரூமில் பசங்க எதை செஞ்சாலும் சரி, ஒரு ரசமே வச்சாலும் சரி, அது ஒரு தனி வகையான டேஸ்ட்டாக தான் இருக்கும். அது வந்து சாப்பிட்டு பார்த்தவங்களுக்கு எல்லாத்துக்குமே நல்லாவே தெரியும். எதுவுமே போட மாட்டாங்க, நார்மலாக இருக்கிற பொருளை வச்சு ஏதோ ஒன்று போடுவோம். ஆனால் கடைசியில் குழம்புன்னு ஒன்று கொண்டு வந்து நாங்கள் சாப்பிட்டுட்டு ஓடிடுவோம். இதுதான் ஒவ்வொருடைய பசங்களுடைய லைஃப்லேயும் நடக்கிறது. இப்போல்லாம் பெரும்பாலும் எல்லா பசங்களும் சமைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா எல்லா பசங்களும் சமைக்க தெரியாத பசங்களும் யாரும் இருக்க மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு 100க்கு 80% பசங்க வந்து சமையல் கற்றுக்கிட்ட பசங்களாக தான் இருப்பாங்க. பொண்ணுங்க தான் 100க்கு 20% கூட சொல்ல முடியாதுங்க, 10% தான் சமைக்க தெரிஞ்ச பொண்ணுங்களாக தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்கள வந்து வெளியே ரூம் எடுத்து ஸ்டே பண்ணுறதுக்கு பேரண்ட்ஸ் அலோவ் பண்ணுறதில்ல. அப்படியே வந்து பண்ணாலும் அவங்க வந்து ஒரு மெஸ்ஸில் வந்து மந்த்லி ஸ்கீமுக்கு வந்து சாப்பாடு வந்து வாங்கி சாப்பிட்ற மாதிரி அவங்க ஒரு பே பண்ணி சாப்பிடுவாங்க. இதுதான் நடந்துகிட்ருக்கும் லேடிஸை பொறுத்த வரைக்கும். அதனால் அவங்க சமையல் அப்படிங்கிறது வந்து வேலைக்கு போகிற இடத்துலையும் சரி, காலேஜ் போகிற இடத்துலையும் சரி அவங்க செய்ய மாட்டாங்க. ஆனால் பசங்களை பொறுத்த வரைக்கும் எப்படியாவது ரூம் எடுத்திருந்தாங்கன்னா வாரத்துக்கு ஒரு 3-4 நாளாவது சமைப்பாங்க. ஒரு 2 நாள் தான் வெளியில் கடையில் சாப்பிடுவாங்க. மற்ற நாள் எல்லாமே ஏதாவது ஒன்று சமைச்சு ஒரு நேரமாவது சமைச்சு சாப்பிடுவாங்க. அதனால் 100க்கு 80% பசங்க இந்த காலத்தில் எல்லாத்துக்கும் சமையல் தெரிஞ்ச பசங்களாக தான் இருக்காங்க. இந்த மாதிரி தாங்க பேச்சுலர் ரூமில் வந்து நாங்கள் சமைப்போம். அந்த வகையில் இன்றைக்கி வந்து சிக்கன் பாருங்கள், உங்களுக்கே தெரியும் என்னென்ன போட்டேன் அப்படின்னு. ஒன்றுமே போடல, போட்டு நல்லா கொதிச்சுட்டு இருக்குது பாருங்கள் சிக்கன். கடைசியில் வந்து இது பார்க்கும்போது என்னமோ சுடு தண்ணி காய வச்சுற மாதிரி தெரியும், சுடு தண்ணியில் ஏதாவது சிக்கன் போட்டு காய வச்சுட்டு இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் ஃபைனலாக வந்து கிரேவி கண்டிப்பாக நல்லா வருங்க. இதெல்லாம் வந்து நாங்கள் பேச்சுலராக இருந்து அனுபவிச்சதுனால உங்களுக்கு சொல்கிறோம். நீங்கள் ஒரு டைம் முடிஞ்சால் இந்த வீடியோ பார்க்குற யாராவது ஒருத்தர் முடிஞ்சால் அந்த பேச்சுலர் சமைக்கிற சாப்பாட்டை சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும் எந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நிறையா பேர் இந்த மாதிரி தான் இருந்து வந்தவங்களாக இருப்பீங்க. முடிஞ்சால் நீங்களும் இந்த மாதிரிலாம் சமைச்சிங்களா ரூமில் பேச்சுலராக இருக்கும்போது அப்படின்னு சொல்லிட்டு முடிஞ்சால் வீடியோ கீழே கமெண்ட் பண்ணிட்டு போங்க. பாருங்கள், நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி சிக்கன் வந்து ஃபஸ்ட்டு பார்க்கும்போது ரொம்ப கன்றாவியாக தான் இருந்திருக்கும். லாஸ்ட்டாக போக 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 சிக்கன் பாருங்கள். இதுக்கு வீடியோ பார்க்குற நீங்கள் என்ன பேர் வேணாலும் வச்சுக்கலாம். இது பள்ளிபாளைய சிக்கனா இல்லை சிக்கன் கிரேவியா இல்லை அதாவது வந்து சிந்தாமணியா அப்படிங்கிறது நீங்களே ஒரு பேரை வச்சு நீங்கள் கீழே வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நாங்களே சாப்பிடும்போது நாங்களே ஒரு பேர் வச்சுக்குவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.